செம்மான் மகளை திருடும் திருடன், பெம்மான் முருகன் பிறவான் இரவான். முருகனுக்கு என்ன, எப்படிப்பட்ட முருகன் அவரு?
அவருக்கு பிறப்பும் இல்ல, இறப்பும் இல்ல.
பிறப்பும் இல்ல இறப்பும் இல்ல.
இறப்பும் இல்ல. ம்.
என்னைக்கு இப்ப நீங்க அன்னைக்குதான் பர்த்டே நீங்க கொண்டாடுறீங்கன்னா அவதாரம் நமக்காக வந்த நாளுன்னு நான் சொன்னேன்.
<laughs> புரியுது.
நமக்காக அப்ப பார்த்தோம், ஓ அவர் அன்னைக்கு தாங்க பார்த்தேன் அப்படி பிறந்த நாள் நம்ம சொல்றோம்.
புரியுது.
அவருக்கு பரபிரம்மம், இந்த சுப்பிரமணியர்னு பேருங்க ஐயா.
ம்.
என்ன பேருங்க அவருக்கு?
ம். சுப்பிரமணியன்.
அந்த பிரம்மம்னா, இந்த பிரம்மம்னா என்ன அர்த்தம்னா உருவமற்றது.
ம்.
இந்த சுப்பிரம்மம், இந்த சுப்பிரமணியர் உபாசனை பண்ணும்போது உருவமற்ற நிலைக்கு நம்ம நம்மை அழைத்து செல்லக்கூடிய தேவதை சுப்பிரமணியன்.
ஓ! Okay, okay.
Subramaniyar சுப்பிரமணியம்னு சொல்றா பாருங்க.
ம்.
சுப்பிரமணியம் பிரம்மண்யம்னா இந்த இடத்துல அந்த பரம்பொருளை நமக்கு சு என்றால் ஒரு ப்ரிஃபிக்ஸ், பிரபாதம் சுப்பிரபாதம் மாதிரி அந்த சுப் அந்த இந்த இந்த வார்த்தை இந்த சுப்பிரமணியன்றது நமக்கு அந்த பரநிலையை அளிக்கக்கூடியது.
ம். ம், ம், ம். ஓகே.
அப்ப சொல் ஆஹ் சொல்றார் சும்மா இரு. எப்படி கிடைக்குமா?
ம்.
முதல்ல அவரை பத்தி டிஸ்கிரிப்ஷன் பண்ணி சும்மா இரு சொல்லற என்றாலுமே அம்மா பொருள் ஒன்றும் அறிந்திலனே, பொருள் ஒன்றும் அறிந்திலனே.
ம். ம். அறிந்துள்ளன.
நம்ம ஏற்கனவே சொன்ன பாருங்க, அவர் உபாசனை பண்ணும்போது நமக்கு என்ன ஆறுது, அப்படியே அதாவது அந்த உங்களுடைய மனதுல மனதுல சலனம் இல்லாமல் அப்படியே ஒரே நிலை, அப்படியே ஒரே நிலை.
எனக்கு தெரியல. ஆமா. ம்.
அது எப்படி கிடைக்கிறதா? முருகப்பெருமானை உபாசனை செய்யும் போது கிடைக்கிறதா. அவர் என்ன சொல்லியிருக்காராம்? சும்மா இரு. அவர் கொடுத்த உபதேசம் என்ன?
சும்மா இரு.
பல விஷயங்கள் நம்ம சும்மா சும்மா இருன்னா லேசினஸ் கிடையாது. இது நம்ம புரிஞ்சுக்க.
ம்.
சும்மா இருன்னா அதுக்கடுத்த சொல்லறன்றார்.
ம், ம், ம்.
சும்மா இருன்னா நான் சும்மா வீட்லயே தூங்கிட்டு இருக்கிறது சும்மா இருன்னு சொல்லிட்டாருப்பா அருணகிரிநாதன்.
ம்.
இல்ல, சும்மா இரு சொல்லறன்றது பெரிய உபதேசம் நமக்கு.
புரியுது.
நம்ம எதுல ஆக்ட் பண்ணணுமோ, எதுல நம்ம செயல்படணுமோ அங்கதான் செயல்படணும்.
ம்.
வீண் விஷயங்களில் நம்முடைய புத்தியை செலுத்தி வீண் விவாதங்களில் சென்றோமானால் நாம் அந்த மூலத்திலிருந்து தள்ளி விடுகிறோம் என்ற அர்த்தம்.
ம்.